நேற்றைய தினம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நம்முடைய பிரதமர் modi அவர்கள் வருகை புரிந்திருந்தார். வந்தபோது அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம், அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது, உலகில் எங்கு பேசினாலும் தமிழ்நாடு, தமிழ் மொழியின் பெருமையை பேசாமல் என்னால் இருக்க முடியவில்லை என்று அவர் சொன்னார். இதை கேட்டா நம்ம எல்லாம் விழுந்து சிரிப்போமா இல்லையா? எல்லாருமே சிரிப்பாங்க. போதாக்குறைக்கு இன்னைக்கு காலையில மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நேற்றைய தினம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு நம்முடைய பிரதமர் modi அவர்கள் வருகை புரிந்திருந்தார். வந்தபோது அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம், அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது, உலகில் எங்கு பேசினாலும் தமிழ்நாடு, தமிழ் மொழியின் பெருமையை பேசாமல் என்னால் இருக்க முடியவில்லை என்று அவர் சொன்னார். இதை கேட்டா நம்ம எல்லாம் விழுந்து சிரிப்போமா இல்லையா? எல்லாருமே சிரிப்பாங்க. போதாக்குறைக்கு இன்னைக்கு காலையில RSS பத்திரிகையாக இருக்கக்கூடிய தினமலம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்களாம் தலைப்பு பார்த்துருக்கீங்க, தமிழை எங்கும் பரப்புவதற்காகத்தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைப்பை இன்றைக்கு போட்டிருந்தார்கள். அதன் பிறகு நம்முடைய முதல்வர் பேச வருகிறார். முதல்வர் என்ன பேசினார் அப்படின்னா, இந்தியாவிலேயே கல்வியில் தலை சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறார். அதற்கு நீதி கட்சி செயல்படுத்திய மிக முக்கியமான, நீதி கட்சி ஏற்படுத்திய போராட்டங்கள், இவைகளெல்லாம் தான் மிக முக்கியமான காரணம் என்று modi யை உட்கார வைத்துக் கொண்டு அவர் சொன்னார். அந்த நேரத்தில் modi யினுடைய மன ஓட்டத்தில் என்ன ஓடி இருக்கும்? நிச்சயமாக இவையெல்லாம் ஓடி இருக்கும். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழ்நாடு என்கிற பெயர் இருப்பதால் தான் இங்கு சங்கிகளால் நுழைய முடியவில்லை என்பது முக்கியமான செய்தி. எப்போது பல்கலைக்கழகங்களிலும் கல்விக்கூடங்களிலும் சங்கித்தனங்கள் உள்ளே நுழைகிறதோ அப்போதே அந்த மண் பாழ்பட்டு விடும். அதற்கு குஜராத், உத்தரப்பிரதேசம் எல்லாம் ஒரு மிக முக்கியமான உதாரணங்களாக இருக்கிறது. அதனாலதான் என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் சொன்னாலும் நாங்க நீட்டை கொண்டு வருவோம், நீட்டை மாற்ற முடியாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கவர்னர்களை வைத்து இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல எல்லாமே RSS சங்க பரிவார ஆதரவாளர்களை மிக முக்கியமான பொறுப்புகளுக்குள் கொண்டு வருவது, இது கேரளாவிலே நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா நீங்க கல்வியில காவியை புகுத்திட்டீங்க அப்படின்னா அவர்கள் இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வருவது என்பது ரொம்ப சுலபமாகி மாறிடும். அது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் கவர்னர் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மிக முக்கியமான கல்விக்கூடங்கள், பல்கலைக்கழகங்களுக்குள்ள இவர்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி RSS நபர்களை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் கடந்த 10 வருடங்களாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. இப்ப modi மனசுல நினைச்சிட்டு இருப்பாரு, நீ சொல்லுப்பா, நீ நீதி கட்சின்னு சொல்லு, பெரியார்னு சொல்லு, அண்ணான்னு சொல்லு, கருணாநிதின்னு சொல்லு, நீ சொல்லு, ஆனா நாங்க செய்ய வேண்டியது செய்வோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. போதாக்குறைக்கு அவர் எங்க போனாலும் தமிழ் மொழியினுடைய, தமிழ்நாட்டினுடைய பெருமையை பற்றி சொல்வாராம். நான் உங்களிடம் ஒன்றை ஒன்று மட்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் பிரதமர் அவர்களே. அதாவது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு பேரிடர் தமிழ்நாட்டை கடுமையாக தாக்கியது இல்லையா? அன்றைக்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தமிழ்நாட்டில் பேரிடர் வந்தால் நீங்கள் தலை வைத்து படுக்க மாட்டீர்கள். சமீபத்தில் வந்த பேரிடர், அதாவது தமிழ்நாட்டு வரலாற்றில் இந்த அளவிற்கான மிகப்பெரிய மழையை தென் தமிழகமும் சென்னையும் சந்தித்ததில்லை என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு கடுமையான மழை. அதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்கிற குரல்கள் எல்லா பக்கங்களிலிருந்தும் ஒலித்தது. ஆனால் நம்முடைய நிர்மலா சீதாராமன் வந்து இங்கே என்ன மாதிரி பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுலேயே மிகப்பெரிய அளவில் கொதிநிலையில் இருக்கிறார்கள் மக்கள். நீங்கள் ஒரு முறை கூட இங்க வந்து பார்க்கவே இல்லை, சரியா? சரி, பார்க்கல. அந்த நேரத்துல நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களுடைய சொந்த இடம் சூரத், குஜராத் சூரத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உலகின் மிகப்பெரிய வைர வியாபார தளத்தை திறந்து வைக்கக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான அரசியலை நீங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருந்தீர்கள். இருந்ததா இல்லையா? முதல்ல தமிழ்நாடே தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தமிழ் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆறுதல், சரி தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்ட பணம் கொடுக்கல, தேசிய பேரிடர்ங்கிறத அறிவிக்கல, ஆனாலும் சரிப்பா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பேசுறதுக்கு வந்து ஒரு வார்த்தை இங்க பாதிக்கப்பட்ட மக்களோடு பேசுவதற்கோ அவர்களை சந்திப்பதற்கோ நேரம் கண்டுபிடிக்காத modi இன்றைக்கு சொல்கிறார், எனக்கு தமிழ் மொழி தமிழ்நாடை பற்றி எங்க போய் பேசினாலும் முதல்ல உங்களுக்கு தமிழ் தெரியுமா என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை இல்லையா? உங்களுக்கு சரியாக தமிழ் பேச தெரியுமா, எழுத தெரியுமா என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை. எங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியையும் அதே போன்று தமிழை வளர்த்த மிகப்பெரிய சான்றோர்களையும் எங்களுக்கு கொண்டு செல்வதற்கும் அவர்களை பெருமைப்படுத்துவதற்கும் இந்த மொழியை காக்க வைப்பதற்கும் தமிழர்களுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்திய மாநிலங்களிலேயே ஒரு மொழிக்காக மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வந்த மாநிலம் எது என்று modiக்கு தெரியும். modiக்கு தெரியவில்லை என்றால் modiயினுடைய முன்னோர்களான RSS காரர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அதனாலதான் நீங்கள் இந்தியை திணிப்பதற்கு, இந்தியை திணித்து சமஸ்கிருதத்தை இந்தியாவில் கொண்டு வருவதற்கான முயற்சியில் நீங்களும் RSS பாஜகவும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கமும் எப்போதெல்லாம் முயற்சி செய்கிறதோ அப்போதெல்லாம் முதல் கலக குரல் தமிழ்நாட்டிலிருந்து எழும்புவதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அதை மறக்க வேண்டாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, மணிப்பூர்ல இவ்வளவு நாளா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அங்கே போகாத பிரதமர் இங்கே தமிழ்நாட்டுல மட்டும் மக்கள் இவ்வளவு பெரிய பேரிடர்ல இருக்கும்போது வருவார் அப்படின்னு சொன்னா அதை நம்ம நம்ப வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் modi யை மேடையில் உட்கார வைத்துக் கொண்டு கல்வியினுடைய சிறப்பையும் தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்குவதையும், அதனால்தான் தமிழ்நாடு கல்வியில் எப்போதெல்லாம் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் RSS இந்த மாநிலத்தை பற்றி கனவு காண வேண்டாம் என்று மறைமுகமாக modi அவர்களுக்கு சுளுக்கெடுத்த நிகழ்வையும் பார்த்தோம். இது தொடரட்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.